முன்னாள் ரக்பி வீரர் தாஜுதீனின் வழக்கை மீள் விசாரணை செய்யுமாறு அனுர அரசாங்கத்துக்கு கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு பிணை. கரூர் கூட்ட நெரிசல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து வதந்தி பரப்பிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மறைந்த முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பான விசாரணைகளை மீண்டும் புதிதாக ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திடம் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மாமாவால் ஒழுங்கமைக்கப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு மே மாதம் தாஜுதீன் ஒரு மோசமான விபத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நான் சம்பவ இடத்துக்கு சென்ற போது அவரின் காரின் சாரதிக்கு அருகில் இருக்கும் இருக்கையில் தான் இருந்தார். காரும் மோசமாக தீக்கிரையான நிலையில் இருந்தது. இது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. காரணம், இவ்வாறு எப்படி ஒருவர் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருக்கக்கூடும் என்றும் தோன்றியது. மேலும் தாஜுதீனின் மரணம் குறித்த அறிக்கையில் அவர் அதிவேகமாகவும் குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் விபத்து ஏற்பட்டதாகவும் விபத்தின் தாக்கத்தில் தீயினால் ஏற்பட்ட புகையை சுவாசித்ததால் இறந்ததாகவும் கூறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது தாஜுதீனின் மரணம் பொது மேடைகளில் ஒரு முக்கிய தலைப்பாக இருந்தது. உடலை தோண்டி எடுத்து புதிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிய போது குடும்பத்தினர் சம்மதித்தார்கள். அந்த விசாரணை முந்தைய அறிக்கையை மறுத்தது. அதற்கு பதிலாக தாஜுதீன் சித்திரவதை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டார் என்பது தெரிய வந்தது என்றும் அவர் தெரிவித்தார். குடும்பத்திற்கு இதுவரை எந்த அரசாங்கத்திடமிருந்தும் நீதி கிடைக்கவில்லை என்றும் புதிய அரசாங்கம் இந்த வழக்கை எடுத்து மரணத்திற்கு காரணமானவர்களை தண்டிக்கும் என்று நம்பிக்கை இருப்பதாகவும் தாஜுதீனின் மாமனார் தெரிவித்துள்ளார். இது ஏன் செய்யப்பட்டது? அவர் ஒரு தற்காப்புவாதி என்பதால் தானா? நீதித்துறையின் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. இதுவரை எந்த அரசாங்கமும் எங்களுக்கு ஒரு தீர்வை வழங்கவில்லை. 13 ஆண்டுகளுக்கு பிறகும் தற்போதைய அரசாங்கம் இந்த விஷயத்தை கையில் எடுக்கும் என்றும் பொறுப்பானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் நாம் நம்புகிறோம். இந்த அரசாங்கமும் இதை தீர்க்க தவறினால் எதிர்காலத்தில் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அவர் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புறக்கோட்டையில் தனது வாகனத்தை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தி வைத்தமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை புனித தலத்தை சுற்றி வாழும் குரங்குகள் மற்றும் பபூன்களிடையே பாலியல் ரீதியாக பரவும் நோயான சிபிலிஸ் பரவும் வீதம் அதிகரித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக கிழக்கு சுகாதார மேலாண்மை பிரிவின் கால்நடை மருத்துவர் நிகால் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். குரங்குகள் மற்றும் பபூன்களிடையே இந்த நோய் பரவியதா என்பது கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சோதனைகள் ஊடாக வெளிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட சோதனைகளில் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. புனித தலத்தை சுற்றி திரியும் குரங்குகள் மற்றும் பபூன்கள் கூட்டங்களிடையே இந்த நோய் பரவுவது அதிகமாக உள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சிபிலிசால் பாதிக்கப்பட்ட பல குரங்குகள் மற்றும் எலிகள் 2023, 2024 ஆண்டுகள் நடத்தப்பட்ட சோதனைகளின் ஊடாக அடையாளம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்ற கரூர் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பாக பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்பிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கரூரில் நடைபெற்ற இந்த சோக சம்பவம் குறித்து பல்வேறு தவறான மற்றும் சர்ச்சைக்குரிய தகவல்கள் பரவி வந்த நிலையில் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் பாஜக நிர்வாகி சகாயம், தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த சிவனேசன் மற்றும் சரத்குமார் ஆகியோர் அடங்குவார்கள். உயிரிழப்பு சம்பவத்தின் உண்மைகளை திரித்தும் மற்றும் தவறான தகவல்களை பரப்பியது குறித்து இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது. நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி உள்ளிட்ட 5 பேரின் கடவுச்சீட்டு இடைக்கால அரசால் முடக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தினை விசாரிப்பதற்காக இடைக்கால அரசு ஆணைக்குழு ஒன்றை நியமித்து தனது விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் விசாரணை ஆணைக்குழு அளித்த பரிந்துரையின் பேரில் நேற்று பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவால் நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் உள்ளிட்ட 5 பேர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கு விசாரணை முடியும் வரை அவர்கள் காத்மண்டு பள்ளத்தாக்கை விட்டு வெளியேற வேண்டுமானாலும் இடைக்கால அரசிடம் முன் அனுமதி பெற வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு ஒரு நாள் முன்பு பேசிய KP Sharma ஒலி, போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த நான் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட தானியக்கி ஆயுதங்கள் போலீசாரிடம் இல்லை. இதுகுறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் ஒலியின் இந்த கூற்றை பாதுகாப்பு படை வட்டாரங்கள் மறுத்துள்ளன. இதனிடையே KP Sharma ஒலி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்களின் சட்டவிரோத சொத்துக்கள் குறித்தும் விரிவான விசாரணை நடத்தப்படும் என்றும் இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. ஆசிய கிண்ணத்தின் வெற்றி கிண்ணம் மறுக்கப்பட்டது தொடர்பாக ICCயிடம் இந்தியா முறையிடும் என்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் செயலாளர் தேவ்ஜித் சைகியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பாகிஸ்தானின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஆசிய கவுன்சில் தலைவரிடமிருந்து ஆசிய வெற்றி கிண்ணத்தை வாங்குவதில்லை என்று ஏற்கனவே நாங்கள் முடிவு செய்துவிட்டோம். இதனால் அவர் பரிசளிப்பு விழாவில் இருந்து விலகியிருக்க வேண்டும். ஆசிய கிண்ணத்தின் வெற்றி கிண்ணம் எங்களிடம் வழங்க மறுக்கப்பட்டது தொடர்பாக நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ICC கூட்டத்தில் முறையிடப்படும். விரைவில் ஆசிய கிண்ணத்தின் வெற்றி கிண்ணம் மற்றும் பதக்கங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் என்று நம்புகிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.